இலங்கையில போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் தொடர்புகள் சம்பந்தமான தகவல்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. மத்துகம ஷான் என்ற ஒரு நபரை நேற்று நாங்கள் செய்திகளில் கேள்விப்பட்டிருந்தோம். நேற்று எங்களோட வீடியோவில் கூட அதை பற்றி கதைச்சிருந்தோம். இஷாரா செவ்வந்தி மத்துகம பிரதேசத்தில் தங்கியிருக்கிறதுக்கு உதவி செய்த ஒரு நபர், கெஹல்பத்ர பத்மேவினுடைய நெருக்கமான நண்பர் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படுற, இப்ப வெளிநாட்டில் இருக்கிறாருன்னு சொல்லி சொல்லப்படுற மத்துகம ஷான், அவருக்கு பின்னால் இருக்கிற அரசியல் தொடர்புகள் சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கு தெரிய வந்திருக்கு. மத்துகம ஷானுடைய ஒரு சில போட்டோஸ் இன்றைக்கு சோசியல் மீடியால பரவி இருக்கு. அது அதிகம் வைரல் ஆகி இருக்கு. இந்த மாதிரி போட்டோ எடுக்கிறதுன்றது அதுல நேரடியாக அவங்க சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி சந்தேகப்பட முடியுமான்றதும் ஒரு கேள்வியா சில நபர்கள் சில நேரங்களில் முன்வைக்க முடியும். யார் வேணும்னாலும் யாரோட வேணும்னாலும் போட்டோ எடுக்கலாம். அதுவும் ஒரு அரசியல்வாதியா இருந்தா போட்டோ எடுக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு, அதை எப்படி சம்பந்தப்படுத்தலாம் என்ற வாதத்தை சில நேரங்களில் யாராவது முன்வைக்க முடியும். இந்த ஒரு போட்டோ மட்டும் வெளிவந்திருக்குன்னு சொன்னா அது பிரச்சனைக்குரிய விஷயமாவோ இல்லாட்டி சந்தேகப்படுற மாதிரியான ஒரு விஷயமாவோ இருக்க போறது கிடையாது. ஒரு நபர் ஒருத்தரோட போட்டோ எடுத்துக்கொண்டிருப்பாரா இருந்தா அது எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா அந்த ஒட்டுமொத்த அரசியல் தரப்போடையும் இருந்து பல நபர்களோடையும் இருந்து போட்டோ எடுத்திருக்கிறார். சரி, இவரை நாங்க விடுவோம். இதுக்கு முதல்ல கைது செய்யப்பட்ட நபர்கள் கூட இதே தரப்போட நெருக்கமா இருந்த மாதிரியான போட்டோஸ் வெளிவந்திருந்தது. கெஹல்பத்ர பத்மே கூட முன்னாள் ஜனாதிபதியோட இருந்த போட்டோ வெளிவந்திருந்தது. அதுக்கு பின்னாலேயும் பல சந்தேகங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகுதான் சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்டிருந்தார். சம்பத் மனம்பேரியும் அதே அரசியல் தரப்போட இருந்த மாதிரியான நிறைய போட்டோஸ் வெளிவந்திருந்தது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனோட ஒரு வேட்பாளர் என்ற தகவல் வெளிவந்திருந்தது. இந்த குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிற பாதாள கும்பல் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற தரப்பு ஒரு அரசியல் தரப்போட அடுத்தடுத்து எல்லாரும் வந்து போட்டோ எடுத்து கொண்டிருக்கிறாங்கன்றது அந்த சந்தேகத்தை இன்னும் பலமாக்குது, இன்னும் அதிகரிக்கிற ஒரு விஷயமா தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த அரசியல் தொடர்புகள் ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்படுமா இல்லையான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இஷாரா செவ்வந்தி சம்பந்தமா நடத்தப்படுற விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டமா அந்த ஆறு பேரையும் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டிருக்கிற ஆறு பேரையும் தொண்ணூறு நாட்கள் தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கு பாதுகாப்பு தரப்பு எதிர்பார்த்திருக்கு. இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இன்னைக்கு பாதுகாப்பு அமைச்சுக்கு சிசிடியால கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. ஏற்கனவே எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வச்சு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிற இந்த நபர்கள், இந்த ஆறு பேரும் தொண்ணூறு நாட்கள் அவங்களை தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கான அனுமதியை பெற்றுக் கொள்றதுக்கும் இப்ப முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படாட்டியும் ஏற்கனவே அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இப்ப இரண்டாவது சந்தர்ப்பமாகவும் சில நேரங்களில் நீதிமன்றத்திலையும் ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட முடியும். பாதுகாப்பு அமைச்சிட்ட இருந்து அதுக்கான அனுமதி கிடைச்சதுக்கு பிறகு அது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். அந்த அனுமதிக்கான நீதிமன்ற அங்கீகாரம்ன்றது கிடைக்கும். அப்ப தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு தீவிரமான விசாரணைகள் அந்த ஆறு பேர்கிட்டையும் நடத்தப்பட இருக்கு. இஷாரா செவ்வந்தி தன்னுடைய வாக்குமூலத்துல கெஹல்பத்ர பத்மேவுக்கும் தனக்கும் இடையில இருந்த தொடர்பு சம்பந்தமான ஒரு சில விஷயங்களையும் குறிப்பிட்டிருக்கிறார் என்ற செய்தியும் வெளிவந்திருக்கு. தனக்கும் பத்மேவுக்கும் இடையில இருந்த நீண்டகால நெருக்கமான நட்புக்காக தான் இதை நான் செய்து கொடுத்தேன், நெருக்கமான தொடர்புக்காக தான் இதை நான் செய்து கொடுத்தேன். எந்த விதமான காசோ பணமோ இதுக்கு பின்னால பேரமோ பேசப்படலை. என்னட்ட ஒரு உதவி அவர் கேட்டிருந்தார், உதவிக்காக அதை செய்து கொடுத்திருந்தேன். துப்பாக்கி கொண்டு போய் கொடுக்க சொன்னார். சமிந்து டில்ஷான் என்ற ஒரு நபர் எனக்கு அடையாளப்படுத்தி வச்சிருந்தார். அவரை பயன்படுத்தி கொண்டு எப்படியாவது அவனை வச்சு கொண்டு அவனை பயன்படுத்தி இந்த சம்பவத்தை செய்து முடி என்று சொல்லி எனக்கு பத்மை கொடுத்த அறிவுறுத்தலுக்கு அமைய, அவருடைய வேண்டுகோளுக்கு அமைய தான் இதை நான் செய்து முடிச்சு கொடுத்திருக்கிறேன். காசோ பணமோ இதுக்காக வாங்கல என்ற விஷயத்தையும் இஷாரா செவ்வந்தி குறிப்பிட்டிருக்கிறார் என்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. அவருடைய முன்னாள் காதலன் மூலமாக தான் பத்மேவுக்கும் அவருக்கும் இடையிலான தொடர்பு ஏற்பட்டிருந்ததாம், நட்பு ஏற்பட்டிருந்ததாம். அதுக்கு பிறகு நீண்ட காலமாக ரெண்டு பேருக்கும் பழக்கம் இருக்கின்ற அடிப்படையில் அவர் கேட்டிருந்தார். அதுக்காக நான் செய்து கொடுத்திருந்தேன். சமிந்து டில்ஷான எப்படியாவது பயன்படுத்திக்கொள் என்ற அறிவுரையும் எனக்கு சொல்லப்பட்டது என்ற விஷயத்தையும் இஷாரா செவ்வந்தி குறிப்பிட்டிருக்கிறார். பதினெட்டாம் திகதி, அதாவது மித்தனிய பிரதேசத்துல கஜா படுகொலை செய்யப்பட்ட அதே நாள்ல மித்தனிய பிரதேசத்துக்கு நானும் சமிந்து டில்ஷானும் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்ததுக்காக படுகொலை செய்து அந்த துப்பாக்கிதாரியும் சேர்ந்து பயணம் செய்திருந்தோம். அதே நாள்ல பத்மே வந்து திரும்ப ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தார், உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலை இருக்கு, கொழும்புக்கு வாங்கன்னு சொன்னதுக்கு பிறகுதான் நாங்க கொழும்புக்கு போயிருந்தோம் என்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார் என்ற தகவலும் வெளிவந்திருக்கு. அப்ப மித்தனிய கஜாவை கொலை செய்யறதுக்காக இந்த ரெண்டு பேரையும் பயன்படுத்துறதுக்கு பத்மே முயற்சி எடுத்திருக்கலாம், அது கடைசி நேரத்துல கைவிடப்பட்டிருக்கலாம் என்ற மாதிரி போலீஸ் சந்தேகிக்கிறதா ஒரு சில ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்திருக்கு. அலுத்கம பிரதேசத்துல கான்ஸ்டபிளா செயற்பட்டு வந்த ஒரு போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருந்தார். மித்தனிய பிரதேசத்துக்கு போறதுக்கு முதல்ல இஷாரா செவ்வந்தி தங்கியிருந்தது மதுகம பிரதேசத்துல. மதுகம பிரதேசத்துல இந்த போலீஸ் அதிகாரி, இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற போலீஸ் அதிகாரியிட மாமியாரோட வீட்டுல, மனைவிட அம்மாட வீட்டுல தான் இஷாரா செவ்வந்தி ஒரு நாள் அன்றைய நாள் இரவு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். பத்தொன்பதாம் தேதி இரவு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். அப்படி தங்கியிருந்த சந்தர்ப்பத்தில் அந்த போலீஸ் அதிகாரியும் அந்த வீட்டுல இருந்தாராம். ஆனா இப்ப அவருடைய வாக்குமூலத்துல குறிப்பிட்டிருக்கிறார், இந்த மாதிரி மதுகம ஷான் கேட்டுக்கொண்டதுக்கு அமையதான் அவரை நான் தங்க வச்சிருந்தேன். ஆனா அன்றைக்கு வந்த நபர் இஷாரா செவ்வந்தி தான்ன்றது எனக்கு தெரியவே தெரியாது, கடைசியில் அவங்க போனதுக்கு பிறகுதான் எனக்கு தெரியும் ஐயா என்ற மாதிரி ஒரு வாக்குமூலத்தை அவர் கொடுத்திருக்கிறார் என்ற தகவலும் வெளிவந்திருக்கு. இஷாரா செவ்வந்தி இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டதுக்கு பிறகு, அந்த குரூப் இலங்கைக்கு கூட்டி வரப்பட்ட சந்தர்ப்பத்தில இருந்து இலங்கையில பேசப்படுற ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதலாவது, இஷாரா செவ்வந்தி கூட்டி வரப்பட்ட அந்த நாள்லையும் அதுக்கு பிறகும் ஊடகங்கள் செயற்படுற விதம் சம்பந்தமா இன்னைக்கு அதிகம் சோசியல் மீடியால பேசப்படுது. ஒரு விவாத பொருளா இது மாறி இருக்கு. இது சரி, இது பிழை என்ற மாதிரி மாற்று கருத்துக்கள் மோதர ஒரு மாற்று கருத்துக்களோட மோதுற இடமா இன்னைக்கு சோசியல் மீடியான்றது மாறி இருக்கு. அதுவும் ஆரோக்கியமானது, வரவேற்கப்பட வேண்டியதுதான். ஆனா ஒரு சிலரோட வாதம் என்னன்னு சொன்னா, ஊடகங்கள் செயற்படுற விதத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, இதுக்கெல்லாம் ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படணும், ஏதோ ஒலிம்பிக்ல போய் பதக்கம் வென்று வந்த ஆள் மாதிரி ஊடகங்கள் திரும்ப திரும்ப அதை பற்றி கதைக்கிறதும் அதை பற்றி காட்டுறதும் லைவ் அதை டெலிகாஸ்ட் பண்றதும் இதெல்லாம் அந்த அளவுக்கு பேசப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுன்ற மாதிரி ஒரு சிலரோட வாதம் இருக்கு. செய்தி ஊடகங்கள் வேற எதை செய்ய முடியும்? சர்வதேசம் வரைக்கும் பேசப்பட்டிருக்கிற ஒரு செய்தி, இலங்கை வரலாற்றிலேயே நீதிமன்றத்துக்குள்ள ஜட்ஜுக்கு முன்னால் ஒரு நபரை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு கொலை செய்யப்படுறார். துப்பாக்கியை கொண்டு போய் கொடுத்த இஷாரா செவ்வந்தி நேபாளத்துல தலைமறைவாகி இருந்த நேரத்துல இன்டர்போல் உதவியோட இலங்கை போலீஸ் அதிகாரிகள் போய் கைது செய்து கூட்டி வந்திருக்கிறாங்க. இப்ப இதை பற்றி கதைக்காம ஊடகங்கள் எதை பற்றி கதைக்கணும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க? தீபாவளியை கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கும் மக்கள் இப்படியான செய்தியை சொல்றதா, இல்லாட்டி நாட்டையை உலுக்கி போட்டிருக்கிற ஒரு சம்பவம் சம்பந்தமா அதுக்கு பின்னால் இருக்கிற பல தொடர்புகள் வெளிவந்து கொண்டிருக்கின்ற செய்தியை பற்றி ஊடகங்கள் கதைக்குமா, இல்லாட்டி தீபாவளியை கொண்டாடுறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிற மக்கள் என்ற செய்தியை மக்களுக்கு சொல்லணும்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? இன்னைக்கு இந்த குழு கைது செய்யப்பட்டிருக்கிறதுன்றது வெறுமனே போதைப் பொருள் இல்லாட்டி கனேமுல்ல சஞ்சீவன் சொல்லப்படுற குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் மட்டும் கிடையாது. அதுக்கு பின்னால் இருக்கிற எத்தனையோ சம்பவங்கள், மர்மங்கள் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் அரசியல் தொடர்பு, சம்பத் மனம்பேரி என்று சொல்லப்படுற அரசியல்வாதியினுடைய தொடர்பு, அதுக்கு பின்னால் இருக்கிற தொடர்புகள் வெளிவரலாம்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. நேற்றும் போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு முதலையும் இஷாரா செவந்திக்கு உதவி செய்த ஒரு போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருந்தார். ராணுவத்தோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. துப்பாக்கிச்சூட நடத்தினவரே ராணுவ உறுப்பினராக இருந்தவர்ன்றது தெரிய வந்திருக்கு. அதுக்கு பின்னால் இருக்கிற பல கேள்விகளுக்கான பதில்கள் கிடைச்சிருக்கு. ஒரு சில நபர்கள் கேட்கிறாங்க, இதுக்கெல்லாம் அதிகமா முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிற நபர் துப்பாக்கியை கொண்டு போய் கொடுத்திருக்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார், கூட்டி வரப்பட்டிருக்கிறார், அது ஒரு சாதாரண செய்தி தானே என்று சொல்லி எந்த அடிப்படையில் அந்த வாதத்தை முன்வைக்கிறாங்கன்றதையே விளங்கிக் கொள்ள முடியாம இருக்கு. அப்படியான ஒரு வாதமும் நடந்து கொண்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் இளைஞர்கள் எல்லாம் இதை பற்றி அதிகமாக கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் இஷாரா செவந்திர போட்டோ அதிகமாக ஷேர் பண்ணப்படுது, ஸ்டேட்டஸ் வச்சு கொண்டிருக்கிறாங்க. அதை பற்றி சோசியல் மீடியாவில் அதிகமாக எழுதி கொண்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஆபத்தான சமூகம், ஒரு மிகப்பெரிய மனப்பிறழ்வு இந்த இளைஞர்களுக்கெல்லாம் இருக்கின்ற மாதிரி ஒரு தரப்பு வந்து ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ இஷாரா செவந்திர போட்டோவை போட்டு ஸ்டேட்டஸ் வைக்கிற இல்லாட்டி அதை பற்றி கதைக்கிற எழுதுகிற இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு புரிதல் தெளிவு இல்லாம யாருமே எழுதுறது கிடையாது. இஷாரா செவந்தின்னு சொல்லப்படுற நபர் யார், எந்த குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிறார், எதுக்காக வெளிநாட்டுக்கு தப்பி ஓடினவர், எப்படி கைது செய்யப்பட்டார், அதுக்கு பின்னால் என்னெல்லாம் நடந்திருக்கின்ற செய்திகளை கேள்விப்பட்டு அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகுதான் அதை பற்றி எழுதி கொண்டிருக்கிறாங்க. அது நக்கல் எழுத முடியும், நகைச்சுவையை எழுத முடியும். ஆனா கடைசியில எண்ட் ஆஃப் the டே அதை பற்றி கதைக்கிற நேரத்துல செய்தியை பற்றி, நாட்டு நடப்பை பற்றி, இலங்கை உலுக்கி போட்டிருக்கிற அந்த சம்பவத்தை பற்றி ஒட்டுமொத்தமா செய்திகள் மேல ஆர்வம் இல்லாத நபர்கள் கூட அதை பற்றி கதைக்கிறாங்கன்னு சொல்லி தான் அதை நாங்கள் பார்க்கணுமே தவிர, இது சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிறழ்வு, ஆபத்தான சமூகம்ன்ற மாதிரி சப்பக்கட்டு கட்டுறதுல எல்லாம் எந்த விதமான பிரயோசனமும் இருக்கும் சொல்லி நான் அந்த விதத்துல வந்து நான் தனிப்பட்ட ரீதியில் அதை அப்படி பார்க்கல. இன்னைக்கு சமூகத்துக்கு இது ஒரு எச்சரிக்கை சொல்லியிருக்கு. ஒரு சிலர் சொல்றாங்க இது வந்து அடுத்த தலைமுறைக்கு ஒரு பிழையான முன்னுதாரணத்தை கொண்டு போய் கொடுக்க முடியும், ஹீரோ ஹீரோயின் மாதிரி கொண்டாடப்படுறாங்க, சிரிச்சு கொண்டே வர்றாங்கன்ற மாதிரி இருக்கும். சிசிடிக்கு போற நேரத்தில் அவங்க எல்லாம் பயந்து நடுவாங்க நடுங்குவாங்கன்னு சொல்லி ஒரு போலீஸ் அதிகாரி சொல்லி இருந்தார். நேபாளத்துக்கு போய் தலைமறைவாகி இருந்தாலும், தூத்துக்குடியில போய் தலைமறைவாகி இருந்தாலும், அமெரிக்காவுக்கே தப்பி ஓடி இருந்தாலும், இந்த மாதிரி குற்றச்சம்பவங்களோட தொடர்புபட்ட நபர்கள் எங்கிருந்தாவது கைது செய்யப்படுவார்கள், சர்வதேச போலீசும் அதுக்கு உதவி செய்யும் என்ற செய்தியை தான் அடுத்த தலைமுறைக்கோ இல்லாட்டி இந்த செய்தியை பார்க்கிறவங்களுக்கோ கொண்டு போய் சேர்த்திருக்கே தவிர ஹீரோ ஹீரோயின் மாதிரி கொண்டாடப்படுறாங்கன்னு சொல்லி அதை எந்த விதத்திலையும் எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரு கொழும்புக்கோ இல்லாட்டி புதுசா வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு போற நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சந்திக்கிற நபர்கள், நாங்க பார்க்கிற நபர் ஒரு ஆணா இருந்தா துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிறவர் ஏன் சமிந்த டிலிஷானா இருக்கக்கூடாது, ஏன் இஷாரா செவ்வந்தியா இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இலங்கைக்குள்ள இன்னும் எத்தனை செவ்வந்திகள் எத்தனை டிலிஷான்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு சந்தேகத்தை இன்றைக்கு இருக்கிறவர்களுக்கு அது ஏற்படுத்துற ஒரு சம்பவமா தான் பார்க்க முடியுமே தவிர நீங்க சொல்ற மாதிரி பார்க்க முடியாதுன்றதுதான் என்னுடைய பார்வை. ஒரு புதுசா பார்க்கிற நபரை பொறுத்த வரைக்கும் சந்தேகம் இருக்கும். பாதாள குழுவோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபரா, போதைப் பொருள் கடத்தலுக்கு பின்னால் இவருக்கு தொடர்பு இருக்குமா, நாங்க எப்படி நெருக்கமா பழக முடியுமான்ற ஒரு சந்தேக பார்வையோட எல்லாரையும் பார்க்கணும்ன்ற செய்தியை தான் இது வந்து சமூகத்துல கொண்டு போய் சேர்த்திருக்குமே தவிர அவங்க ஹீரோவா ஹீரோயினா கொண்டாடப்படுறாங்கன்னு சொல்லி அப்படி பிழையான முன்னுதாரணம் இல்லாட்டி ஒரு மனப்பிறழ்வோட இருக்கிற இளைஞர்கள் என்ற மாதிரி இதை வந்து கடைசி வரைக்கும் பார்க்க முடியாது. ஒட்டுமொத்தமா கடைசியில செய்திகள் மேல ஆர்வம் இல்லாத நபர்கள் கூட இன்றைக்கு இதை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா இலங்கையில வந்து பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம் ஒரு மீமாவோ ஒரு ஃபேஸ்புக் போஸ்டாவோ சமூகத்துல எல்லாருக்குமே போய் சேர்ந்து கொண்டிருக்கின்ற மாதிரி தான் இதை நாங்க வழங்கி கொள்ள முடியும். அப்படிதான் நான் இதை பார்க்கிறேன். நீங்க இதை எப்படி பார்க்குறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.